மனம் குழப்பமா இருக்கு, எதையும் கத்துக்க முடியல, ஒரு வேலைய கூட சரியா செய்ய முடியல, மற்றவர்களைப் போல நடக்க முடியல, தூங்க முடியல, தலைவலிக்குது, சில நேரங்களில பைத்தியம் பிடிச்ச மாதிரி தான் தோணுது அல்லவா? இது போல நீங்களும் உணர்ந்திருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். நம் நண்பர் ஒருவர் ரிக்வெஸ்ட் பண்ணி இதை பத்தி வீடியோ போட சொல்லியிருந்தார். சரி, இதற்கான காரணங்கள் என்ன, அதுக்கு தீர்வுகள் என்னன்னு பார்ப்போம். முதல் காரணம் அதிகமாக யோசிப்பது. மூளை ஓய்வில்லாமல் பல விஷயங்களைப் பற்றி யோசித்துக் கொண்டே இருப்பதால் நரம்பு சக்தி வீணாகிறது. இதனால் தெளிவாக முடிவு எடுக்க முடியாது, எப்போதும் மனம் குழப்ப நிலையில் இருக்கும். இதை மென்டல் ஃபேட்டிக் என்பார்கள். இரண்டாவது தூக்கமின்மை. தூக்கத்தின் போது மூளை நாள் முழுவதும் சேகரித்த தகவல்களை சுத்தம் செய்யும். தூங்காமல் இருந்தால் டாக்ஸிக் புரோட்டீன்ஸ் மூளையில் சேரும். இதனால் நினைவுத்திறன் குறைவு, தலைவலி, குழப்பம் போன்றவை உருவாகும். இது அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. ஹார்வர்ட் மருத்துவக் கல்லூரியிலும் இதை உறுதி செய்திருக்கிறது. மூன்றாவது மொபைல் அடிக்ஷன். நீண்ட நேரம் ஸ்கிரீன் பார்ப்பது டோபமின் ஓவர்லோடு ஏற்படுத்தும். இதனால் மூளை கான்ஸ்டன்ட் ஸ்டிமுலேஷனுக்கு அடிமை ஆகி கவனம் சிதறும், ஓய்வு அல்லாத நிலைக்கு செல்லும். இதனால் மன அமைதி, நினைவுத்திறன் இரண்டுமே பாதிக்கப்படும். நான்காவது தவறான உணவு பழக்கம். மூளைக்கு தேவைப்படும் நியூட்ரியன்ட்ஸ், அதாவது ஒமேகா 3, பி வைட்டமின்கள், மினரல்கள் இல்லாமல் இருந்தால் நரம்பு தொடர்பு சரியாக இயங்காது. அதனால் சிந்தனை மந்தம், குழப்பம், மன அழுத்தம் வரும். மற்றும் ஜங்க் ஃபுட், அதிக காஃபி அல்லது உணவு தவிர்த்தல் மூளையின் சக்தியை குறைக்கும். ஐந்தாவது மன அழுத்தம் மற்றும் பயம். ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் அதிகமானால் மூளையின் ப்ரீஃப்ராண்டல் கோர்டெக்ஸ், அதாவது டிசிஷன் ஏரியா பலவீனமாகும். இதனால் தெளிவான சிந்தனை, நினைவாற்றல், தீர்மானம் எடுத்தல் அனைத்தும் குலையும். அதனால்தான் என்னால் முடியாது என்று நினைக்கும்போது உண்மையிலேயே முடியாத மாதிரி தோன்றும். இதிலிருந்து வெளியே வர சில நல்ல வழிகள் சொல்லப் போறேன், கவனமா கேளுங்க. மூளைக்கு ஓய்வு கொடுங்கள். ஒவ்வொரு நாளும் 10 நிமிஷம் மௌனமாக உட்காருங்கள். எந்த சிந்தனையும் இல்லாமல் மூளை அமைதியாக இருக்க அனுமதியுங்கள். தூங்கும் நேரத்தை சரி செய்யுங்கள். இரவு 11 மணிக்குள் தூங்குங்கள். தினமும் ஒரே நேரத்தில் தூங்கி எழும் பழக்கம் வைத்துக் கொள்ளுங்கள். இது உங்கள் சர்க்கேடியன் ரிதம் ஐ சமநிலைப்படுத்தி சக்தியும் கவனமும் அதிகரிக்கும். மொபைல் போன் உங்களை கட்டுப்படுத்த விடாதீர்கள். நீங்களே அதை கட்டுப்படுத்துங்கள். அதாவது பயன்படுத்தும் நேரத்தை நீங்களே தீர்மானியுங்கள். தினமும் குறைந்தது 20 நிமிஷம் நடக்கவும். அது மன அழுத்தத்தை குறைத்து மூளைக்கு புத்துணர்ச்சி தரும். பழங்கள், காய்கறிகள், தண்ணீர் அதிகம் எடுத்துக்கொள்ளுங்கள். காஃபி, டீ, ஜங்க் ஃபுட் ஆகியவற்றை குறையுங்கள். இது மூளைக்கும் உடலுக்கும் சக்தியும் சமநிலை தரும். தினமும் சில நிமிஷம் Deep Breathing practice செய்யுங்கள். இது மூளைக்கு ஆக்சிஜன் அளவை கூட்டி மன அமைதியையும் தெளிவையும் தரும். தேவையற்ற சிந்தனைகளை விடுங்கள். அதற்கு பதிலாக தினமும் பாசிட்டிவ் அஃபர்மேஷன் சொல்லுங்கள். நான் அமைதியாக இருக்கிறேன், எனது மனம் தெளிவாகிறது. இந்த வார்த்தைகளை மனதோடு இணைத்து உண்மையாய் உணருங்கள். நீங்கள் விரும்பினால் இந்த சேனலை பின்தொடரலாம், சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம்.